Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு நான் செய்த poojai தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு வைகாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி sastti. இந்த நாளில் முருகப்பெருமானை இது மாதிரி நீங்கள் பூஜைகள் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்துமே நிவர்த்தியாகும். அதாவது வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும், ஆனால் வீடு கட்டுற யோகம் வராது. அதே போல் குழந்தை பேர் இல்லாதவங்க அந்த ஏக்கத்தோடவே வாழ்ந்துட்டுருப்பாங்க. கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூஜைகள் நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா அத்தனை தடைகளுமே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு முக்கியமான நாள் தான் நாளைக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி உங்களுடைய வீட்டில் முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செஞ்சுட்டு வாங்க. ஃபுல் வீடியோ கொடுத்துருக்கேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த அழகான முருகனை எடுத்து நல்லா வந்து தண்ணியில் அபிஷேகம் பண்ணி எடுத்தாந்து வச்சுட்டு இப்போ அவருக்கு அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு திருநீரில் வந்து அவருடைய நெத்தியில் வந்து அழகாக பட்டை போட்டு விட்டுட்டேன். உங்கள் வீட்டில் திருவுருவச் சிலை, முருகருடைய சிலை இருந்தது அப்படின்னா நீங்கள் வச்சு எடுத்து வச்சு இதே மாதிரி அலங்காரம் பண்ணி பூஜைகள் செய்யுங்க. இல்லை சிலையே இல்லை ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இது மாதிரி பூஜைகள் பண்ணலாம். ஃபோட்டோவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க இந்த vetrilaideepam போடுற இல்லையா, இதே மாதிரி நீங்கள் தீபம் போட்டாவே போதும். முருகப்பெருமான ஆறுபடை முருகனையும் மனதார நினச்சிக்கிட்டு நம்பிக்கையோடு அந்த பூஜைகள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. அவ்வளவு முக்கியமான நாள் நாளைக்கு. கந்தனுடைய இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் poojai பண்ணாலும் சரி, இல்லை அப்படின்னா அந்த சுக்கிரஹோரை டைம் தெரியும்ல, எல்லாருக்குமே தெரியும், நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அந்த டயத்தில் கூட poojai பண்ணலாம். இல்லை ஈவினிங் 6 மணிக்கு மேலே முருகருக்கு வந்து இந்த மாதிரி நெய்வேத்தியமாக நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை எடுத்து வச்சு செஞ்சு அழகாக அலங்காரம் பண்ணி இது மாதிரி பூஜைகள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் உடனே அது வந்து தகர்த்து எரியப்படும். அதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். இந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற கனவு வந்து எல்லாருக்குமே நிறைய இருக்கும். இன்றைக்கி கூட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கனவாகவே போயிரும் போல் சிஸ்டர், எப்போ தான் நாங்கள் வந்து வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிறது தெரியல, வாடகை வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு வீடியோ நான் கொடுத்துருந்தேன். அதில் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தேன். நான் வாடகை வீட்டில் இருந்ததில் பற்றியெல்லாம் சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்போ இதெல்லாம் வந்து தீரப்போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக மனசை விடாதீங்க. எல்லாருக்குமே கடவுள் வந்து அனுகிரகம் கொடுப்பார். இந்த பூமியில் நாம் பிறந்து வரையிலேயே நமக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு கடவுள் வந்து எழுதி வச்சு தான் நம்மளை அனுப்புவாங்க. அதனால் அந்த டைம் வர்ற வரைக்கும் நாம் வந்து பொறுமையாக இருக்கணும். கடவுளுடைய நம்பிக்கையை மட்டும் என்றைக்குமே கைவிட்டுறாதீங்க. கஷ்டமாக இருக்குது, கடவுளை கும்பிட்றக்கே எங்களுக்கு மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வருது. அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை கண்டிப்பாக வந்து மறக்காமல் கும்பிடுங்க. அதே போல் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் மனசை விடாமல் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு நீங்கள் வந்து பூஜைகள் செஞ்சாதான் அதோட முழு பலன் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஐயோ நம்ம எவ்வளவு தான் வந்து இதுவுமே கமெண்ட்ஸில் வந்துகிட்டே இருக்குது, தெய்வங்களை கும்பிட கும்பிட கஷ்டங்கள் அதிகமாகிட்டே தான் இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லலாம் கமெண்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக அந்தந்த டைம் இருக்கும் இல்லையா, அந்த டயத்தில் நம்மளுக்கு எல்லாருக்குமே மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்குமே வந்து கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அதை கடந்து போகிற வரைக்கும் நாம் பொறுமையாக தெய்வ நம்பிக்கையோட நம்பிக்கையை விடாமல் மனசார நம்ம வந்து பூஜைகள் செய்கிறப்போ அது 100% இருக்குது அப்படின்னா அது ஒரு 50% குறையும், அதுக்கப்புறம் ஒரு 20% குறையும், அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி ஜீரோவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த தெய்வங்கள்லாம் நல்ல ஒரு நிலைமைக்கு நம்மளை வந்து கொண்டு வந்துடுவாங்க. அதனால் மனசை விடாமல் பூஜைகள் செய்யுங்க. அதுவும் நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த sastti நாளில் நீங்கள் வந்து இப்போது முன்னாடியே நான் சொன்னது மாதிரி வீடு கட்டணுங்கிற கனவோடு இருக்கிறவங்களுக்கு இந்த நாளை வந்து விடவே விடாதீங்க. ஆறுபடை முருகனையும் வேண்டி இந்த vetrilaideepam நம்ம ஏற்றி நம்ம வழிபட்டாவே நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாக தான் நடக்குங்க. நம்ம நினைக்கிறது எல்லாமே வெற்றியாக நடக்கும். நிறைய விஷயங்கள் என் வாழ்க்கையிலையும் நடந்திருக்குது. எல்லாத்தையுமே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃபஸ்ட்லேருந்தே. எல்லாருமே மாற்றம் வரும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே போல் குழந்தை வரம் வேணுங்கிறவங்க, அதே மாதிரி நம்மளுடைய கமெண்ட்ஸு முக்கால்வாசி வர்றது அக்கா வந்து குழந்தையே இல்லை, இத்தனை வருஷம் கல்யாணம் ஆயிடுச்சு, 18 வருஷமெல்லாம் ஆயிடுச்சு, கண்ணு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிலாம் கமெண்ட் பண்ணுறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது படிக்கிறப்போ. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து குழந்தைகள் பிறக்கும். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பெண்களுக்கும், குழந்தை இல்லைன்னு ஏங்கக்கூடிய அத்தனை சகோதரிகளுக்கும் கண்டிப்பாக இந்த முருகப்பெருமானே வந்து குழந்தையாக பிறப்பார். நாளைக்கு இதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் பூஜைகள் செஞ்சுருப்பேன். நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை எடுத்து வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள் செய்யுங்க. சிலை இருந்ததுன்னா நீங்கள் சிலைக்கு அபிஷேகம் செஞ்சு பூஜைகள் பண்ணுங்கள். சிலை இல்லை அப்படின்னா முருகனுடைய ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னா அந்த ஃபோட்டோவை நல்லா ஒரு பன்னீர் வச்சு சுத்தமான கிளாத் வச்சு தொடச்சிட்டு அழகாக திருநீரில் பட்டை போட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் அவருக்கு வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. அரளிப்பூ மாலை போட்டு வழிபாடு செய்யுங்க. முருகனுக்கு ரொம்ப உகந்த மலர் வந்து அரளிப்பூ மலர் தான்.
எல்லா பக்கமும் கிடைக்கும், வாங்கியாந்து வச்சுக்கோங்க. காலையில் பூஜைகள் பண்ணுங்க. பண்ண முடியாதவங்க நீங்கள் நாளைக்கு ஈவினிங் கூட முருகப்பெருமானுக்கு இது மாதிரி நீங்கள் vetrilaideepam போட்டு வழிபாடு செய்யுங்க. இந்த வெற்றிலை தீபத்துக்கு அதீத சக்தி இருக்குதுங்க. நான் பல டைம் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நம்ம என்ன நினச்சி நம்ம இந்த vetrilaideepam போடுறோமோ நம்பிக்கையோடு போடணுங்க. சும்மா நம்ம வந்து ஏனோ தானோன்னு போட்டோம் உடனே நம்மளுக்கு அது நடந்துடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே நினைக்கக்கூடாது. நம்பிக்கையோடு போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி இந்த தீபம் ஏற்றீங்களோ அது வந்து உடனே கூடிய விரைவில் உங்களுக்கு அது நடக்கும். ஃபஸ்ட்டு நம்மளுடைய கமெண்ட்ஸில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோஸ்லாம் நிறைய கொடுத்துருக்கேன். அந்த முருகப்பெருமானுக்கு அழகாக அலங்காரம் பண்ணியெல்லாம் அழகழகாக வீடியோஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதில் வந்து நிறைய பேர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அக்கா vetrilaideepam போட்டு நாங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டோம், ரொம்ப நன்றிக்கான்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி 10 வருஷம் 15 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் நான் வந்து கன்சீவாக இருக்கக்கா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் சில பேர் அப்படியே மனசு விட்டு இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். அதுக்காக நான் வந்து பொய் சொல்லலை, உண்மையாக தான் சொல்கிறேன். ஒவ்வொரு வீடியோஸ்லையும் இந்த முருகப்பெருமானுக்கு நான் அலங்காரம் செஞ்சு வீடியோஸ் போட்ட ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லையும் நீங்கள் போய் படிச்சிங்கன்னா தெரியும், ஒவ்வொரு சகோதரிகளும் அவங்களுக்கு உங்களுடைய சந்தோஷத்தை என்கிட்ட வந்து பகிர்ந்திருப்பாங்க. அவ்வளவு சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையில் நடந்த அத்தனை விஷயங்களையும் சொல்லியிருப்பாங்க. அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் இந்த vetrilaideepam போட்டு வழிபாடு செய்யுங்க. நாளைக்கு sastti, நாளைக்கு மட்டும் இந்த vetrilaideepam போட்டால் போதுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த vetrilaideepam ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் போட முடியல அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே முருகப்பெருமானுக்கு முன்னாடி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ, இப்போ நான் 6 படை முருகனையும் வேண்டி 6 வெத்தலை வச்சுருக்கேன். நீங்கள் ஒரே வெத்தலை வச்சு கூட இது மாதிரி மண் அகல் விளக்கில் நல்ல சுத்தமான விளக்கு எடுத்துக்கோங்க. தண்ணியில் கழுவிட்டு அதுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் நிறைய எண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றிக்கோங்க. 2 திரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த வெத்தலைக்கு நடுவில் வெத்தலை வச்சு ஒரு தட்டம் வச்சுக்கோங்க. அதில் வந்து முருகப்பெருமானுக்கே உகந்த அந்த நட்சத்திர கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு வெத்தலை வச்சாலும் சரி, இல்லை 6 வெத்தலை வச்சாலும் சரி, வச்சுட்டு அந்த வெத்தலை மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த நுனியில் வச்சுக்கோங்க. வச்சுட்டேன்னா அந்த நுனியில் தான் லட்சுமி தாயார் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம். அதனால் அந்த நுனியில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வெத்தலை எல்லாத்துலேயுமே பூ வைங்க. அட்சதை போடுங்க. அட்சதை போட்டு வழிபாடு செய்யுங்க. அதே போல் முருகப்பெருமானுக்கும் அட்சதை போடுங்க, தீபத்துக்கும் அட்சதை போடுங்க. அந்த அட்சதை போட்டு வழிபாடு செஞ்சோம்னாவே அத்தனை தெய்வங்களுடைய அனுகிரகமும் அவங்களுடைய ஆசீர்வாதமும், நாம் அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் செஞ்சு தான் அந்த அட்சதை போடுறோம். ஆனால் அவங்க நம்மளுக்கு திருப்பி அத்தனை அனுகிரகமும் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதனால் அட்சதை போட்டு வழிபாடு செய்கிறத எல்லா தெய்வங்களுக்கும் மறக்காமல் செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் poojai பண்ணனாலும் சரி, தினமும் தீபம் ஏற்றினாலும் சரி, அதில் ஒரு 3 அரிசி அச்சடத்தை போட்டாவது நீங்கள் வந்து தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இப்போ முருகப்பெருமானுக்கு அழகாக அலங்காரம் பண்ணிட்டேன். அதே போல் வேல், இந்த வேல் வழிபாடு செய்வது அவ்வளவு சிறப்பு. இதுக்கு நம்ம அபிஷேகம் செஞ்சும் வேல் வழிபாடு செய்யலாம். இல்லை இது மாதிரி தண்ணியில் மட்டும் அபிஷேகம் செஞ்சுட்டு எடுத்து வச்சு அழகாக வந்து திருநீரில் பட்டை போட்டு சந்தனம் குங்குமம் வச்சு அவங்க அந்த வேலுக்கு வந்து அழகாக வந்து மலர்கள் வச்சு இது மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த வேலுக்கும் அட்சதை போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாலை காய்ச்சி எடுத்தாந்து வைங்க. இல்லை வந்து நல்ல ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு வைக்கலாம். இல்லை வந்து வெண் பாயாசம் இருக்குதுல்ல, பாயாசம் செஞ்சு வைக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன நெய்வேத்தியங்களை நம்ம வீட்டில் ஃப்ரூட்ஸ் இருந்ததுன்னா அதை எடுத்தாந்து தெய்வங்களுக்கு வைக்கலாம். என்ன இருக்குதோ அதை எடுத்து தெய்வங்களுக்கு மனதார வச்சுட்டு அவங்களுக்கு முன்னாடி தண்ணியில், அந்த தண்ணி எப்போதுமே வெறுமனமே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதில் 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க, கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு வெத்தலை பாக்கு வச்சுட்டு இது மாதிரி பூஜைகள் செய்யுங்க. மனதார பூஜைகள் செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. என்றைக்குமே நம்பிக்கையோடு செய்கிற எந்த ஒரு விஷயங்களுக்கும் வந்து பலன் கிடைக்காம போகவே போகாது. நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கட்டுவீங்க. நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சிஸ்டர், அவங்களுடைய நேம் வந்து மகா. சிஸ்டர், எனக்கு 13th wedding coming June 10th வருது சிஸ். பேபி இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை நல்லாவே இல்லை சிஸ். பட் நானும் மை ஹஸ்பண்டும் ஹாப்பியாக தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்குன்னு ஒரு பேபி மட்டும் வந்தால் நிறைவாக லைஃப் வாழ்வோம். உங்ககிட்ட ஏதோ ஒரு தெய்வீக சக்தி இருக்குதுன்னு தோணிகிட்டே இருக்குது சிஸ். நிறைய poojai வீடியோ பார்ப்பேன், நானும் ட்ரை பண்ணுவேன். பட் உங்கள் பூஜையில் ஒரு வித நிறைவாக இருக்குது சிஸ். எனக்காக ஒரு poojai பண்ணி உங்கள் பிளஸ்ஸிங் வேணும் சிஸ் எனக்காக. அண்டு எங்களை மாதிரி பேபி இல்லாதவங்களுக்காக ஒரு poojai மட்டும் பண்ணுவீங்களா சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளீஸ்ன்னு போட்டு கையெடுத்து கும்பிட்டு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர், இந்த poojai உங்களுக்காகவே நான் செஞ்சதாகவே இருக்கட்டும். இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து தெய்வீக குழந்தையாக பிறப்பார். மனசை விடாதீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருங்க. ஆனால் நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்கன்னு சொன்னதே ஒரு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இதே ஹாப்பியோட சந்தோஷமாக நீடூடி வாழணும்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். உங்களை மாதிரியும் உங்களுக்கும் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பெண்களுக்கும் குழந்தை வரம் கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் கொடுப்பாரு. அதே போல் பெங்களூர்லேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அக்கா நான் ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கிறோம், அது வந்து நிறைவாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு poojai பண்ணிக்கோங்கக்கா அப்படின்னு பூஜையில் வேண்டிக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் நிறைவாக அவங்க வீடு கட்டி சந்தோஷமாக நீடூடி வாழணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். இப்போ முருகப்பெருமானுக்கு அப்படியே நம்ம வந்து சாம்பிராணி காட்டி ஆரத்தி எடுத்துக்கலாம்.
இந்த முருகருக்கு அப்படியே வந்து முருகருடைய மந்திரத்தை அப்படியே கேட்டுக்கிட்டு அப்படியே ஒவ்வொரு அபிஷேகமும் ஆராதனையும் செய்யும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. முருகரே வந்து என் முன்னாடி நின்றுட்டு எனக்கு ஆசீர்வாதம் செய்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. இதை வந்து இந்த vetrilaideepam வந்து ஏன் வந்து நம்பிக்கையோடு போடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து வச்ச வேண்டுதல் ஃபஸ்ட்டு vetrilaideepam வைக்கும்போது நான் ஃபஸ்ட்டு என்ன வேண்டணுனோ அது நடந்தது. ஒரு வீடு கட்டணும்னு நினச்சா அது நடந்தது. அதுக்கப்புறம் வைகாசி மாதத்துக்குள்ளே என் வீட்டுக்கு நான் போயே ஆகணும், உண்மையான தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னா எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரம்ம முகூர்த்த பூஜையிலையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சாம்பிராணி காட்டுவேன். என்னோடய வீடியோஸில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, சாம்பிராணி காட்டி வேண்டிக்குவேன். அதே போல் இந்த வெற்றிலை தீபமும் வச்சு வேண்டிக்குவேன் முருகன்கிட்ட. அதே மாதிரி வைகாசி மாதம் 1ஆம் தேதிக்கு முன்னாடியே நான் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். உண்மையாலுமே தெய்வம் இருக்காங்க, நம்மளுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறாங்க. அவங்க கோடான கோடி நன்றி சொல்லிக்கிட்டேன். இப்போ வரைக்கும் முருகரை பார்த்தேன் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் poojai அறைக்கு போனாலும் சரி வந்தாலும் சரி, எங்கே முருகரை பார்த்தாலும் முருகருக்கு ஒரு நன்றி. அப்பா உங்களால் மட்டும்தான் இது எல்லாமே எனக்கு வாழ்க்கையில் சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற இடம் பார்க்குற நேரம் எல்லாமே எங்கெங்கே முருகரை பார்க்குறோனோ அங்கெல்லாமே வந்து முருகருக்கு நான் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன். இன்னும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து கனவாகவே போயிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்னோட்டம் நம்மளுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். ஆனால் அது உடனே டக்குன்னு நிறைவேறுச்சு அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அப்படி தான் நான் இப்போ மறுபடியும் என்னோடய வேண்டுதலை வச்சு தான் இந்த முருகப்பெருமானுக்கு நான் vetrilaideepam ஏற்றி இருக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வேண்டிக்கிட்டது என்ன அப்படின்னா மகா சிஸ்டர், அதுக்கப்புறம் இந்த என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு வந்து கேட்குற ஒவ்வொரு சகோதரிகள் எல்லாருக்குமே வந்து குழந்தை வரம் கிடைக்கணும், அது உடனே கிடைக்கணும். இந்த வருஷத்துக்குள்ளே அந்த முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு, கண்டிப்பாக நான் நம்புகிறேன். அதே போல் நீங்களும் நம்புங்க. இதை வந்து நான் நம்பிக்கையோடு சொல்கிறேன், நம்பிக்கையோடு தான் poojai பண்ணுறேன். இதுதான் என்னுடைய முதல் வேண்டுதல். அது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு நான் vetrilaideepam வச்சுட்டே இருப்பேன். மகா சிஸ்டர்கிட்டேருந்து என்றைக்கு எனக்கு கமெண்ட்ஸ் வருதோ, நான் வந்து கன்சீவ் ஆகிட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கமெண்ட் எனக்கு பண்ணுறாங்களோ அது வரைக்கும் என்னோடய பூஜைகள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். இங்கே அந்த உலகத்தில் உள்ள அத்தனை பெண்களுக்காகவும் தொடரும். இந்த அழகான முருகரை பார்க்குற அத்தனை சகோதரிகளும் உங்களுடைய வேண்டுதலை வேண்டிக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, பஞ்சாமிர்த பிரியனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு நானும் மனதார தீபதூபமெல்லாம் நான் காட்டிக்கிறேன்.
அப்படியே இந்த murugan அழகனுக்கு அப்படியே கற்பூர ஆரத்தியும் எடுத்துக்கிறேன். நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா அந்த முருகர் எங்கே வாங்குனீங்க, ரொம்ப தெய்வீகமாக இருக்கிறாங்க, நல்லா சிரித்த முகமாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இது வந்து எங்கள் வீடு தேடி எனக்கே வந்து கிஃப்டாக வந்ததுங்க. நாங்கள் வீடு கட்டுறப்போ, அந்த அப்பார்ட்மெண்ட் வீடு கட்டுறப்போ ஒருத்தர் வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. அந்த முருகர் தான் இவர். அவங்க எங்கே வாங்கினாங்கன்னெலாம் எனக்கு தெரியல. இவர் வந்து அந்த மலேசியாவில் உள்ள அந்த முருகர். இவர் ரொம்ப அழகாக ரொம்ப அம்சமாக அப்படியே கண் திறந்து அப்படியே பார்த்துட்டு இருப்பாருங்க. அப்படியே கண் உண்மையான கண்ணு மாதிரியே இருக்கும். அப்படியே சிரித்த முகமாக என்னோடய வீட்டில் வந்து நிலையாக குடியிருக்காரு. நாளைக்கு sastti. இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. எல்லா பெண்களும் உங்களுடைய வீட்டில் வந்து இது மாதிரி பூஜைகள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு நானும் நம்பிக்கையோடு மனதார சொல்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து முருகனுக்கு இன்றைக்கி அழகாக அபிஷேகம் அலங்காரமெல்லாம் செஞ்சு என்னோடய பூஜையை நான் முடிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அதே போல் இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பெண்களும் இந்த குழந்தை இல்லாத பெண்களுக்காக வேண்டிக்கோங்க. ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு வந்து அதிக சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லாருமே மனதார வேண்டிக்கோங்க. நான் வந்து ஒரு சிஸ்டருடைய பேரை மட்டும்தான் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். பல ஆயிரம் பல ஆயிரம் கோடி சகோதரிகள் இருக்காங்க. அவங்களுக்காகவும் மனதார வேண்டிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.